journalist mani அவர்கள் டிஎம்கே மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது என்ன குற்றச்சாட்டுனா, மேயர் பிரியாவும் இந்த டிஎம்கே சார்ந்த அமைச்சர்களும் சேர்ந்து கக்கூஸ் கட்டுவதற்காக கிட்டத்தட்ட 1000 கோடி கக்கூஸ் கட்டுறங்கிற பேரில் 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தகவல் எந்த ஒரு மீடியாவில் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவினுடைய மிகவும் பிரபலமான நம்பர் 1 பத்திரிகையான டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் இந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்களாமா. இதையும் அந்த journalist mani அவர்கள் தான் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. என்ன கேள்வினா, டிஎம்கே ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் விஜய் மட்டும்தான் அவரால் வந்து எதிர்க்க முடியும், விஜயோட வேலைகளை வந்து குறுக்கிட முடியும், எந்தெந்த கட்சியில சின்ன சின்ன கட்சிகளை அந்த கட்சிகளை மட்டுமே இதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். ஆனால் ஒரு பத்திரிகை நிறுவனமும், ஒரு பிரபலமான பத்திரிகை நிறுவனம், ஒரு இந்தியாவினுடைய நம்பர் 1 பத்திரிகை நிறுவனம், அது வந்து இந்த மாதிரி டிஎம்கே வந்து தமிழ்நாட்டில் கக்கூஸ் கட்டுறேன்னு சொல்லிட்டு 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்கமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் டிஎம்கே சைடிலிருந்து இதை பற்றி எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணல, மன்னிப்பு கேட்க சொல்லி கூட அவங்க வந்து இது வரைக்கும் சொல்லலை. ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பயம் இருக்குன்னு பாருங்க அப்படின்ட்டு journalist mani அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்பொழுது அவங்க வந்து அந்த ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி journalist mani அவர்கள் கக்கூஸ் கட்டுறதுக்கு 1000 கோடி ஊழல் பண்ணியிருக்கு இந்த டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.